பொன்னாடை போற்றி திரு மிஷன் இந்தியா கோஆர்டினேட்டர் திரு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவருக்கு சிறந்த வள்ளலார் விருதினை வழங்க கௌரவிக்கப்படுகிறது. நன்றி. ஒரு 10 நிமிஷம் உரையோட நம்மளுடைய மதிய இடைவெளியை முடித்துவிட்டு அதன் பின்பு ஆரம்பிப்போம். நன்றி. ஒரு 5 நிமிடம் தான் முடிச்சிடலாம் ஐயா. இப்ப என்ன விஷயம் கேட்டீங்கன்னா ஒரு 2 நிமிடத்துல முடிச்சிடலாம். என்ன விஷயம் கேட்டீங்கன்னா விழாவாரியா சொல்லிடுறேன். நம்ம வந்து பல முறை போய் பார்த்தாச்சு. மாசு சுப்பிரமணியத்தை ஹெல்த் மினிஸ்டர் பார்த்துட்டோம். அவங்களாட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா இதனுடைய பிரச்சனை ஆயுஷ் வரைக்கும் நம்ம போயிட்டு வந்தாச்சு. அதை பற்றி நம்ம மதியமாக பேசுகிறேன். இப்போ இன்காம்ஸ்ல வந்து நம்ம எல்லாரும் பேசுகிறோம். பட் அவங்க 4 பேர் எடுக்கிற அது பிரச்சனை கிடையாது. அது பெரிய விஷயம் இருக்குது அதில். ஏன்னா அன்னைக்கு அன்றைய காலகட்டத்தில் நம்ம முன்னோர்கள் ஆரம்பித்தாங்க, ஈஸியாக போட்டாச்சு. இன்னைக்கு படித்தவர்கள்லாம் இருக்காங்க. நம்மளை விட இன்னைக்கு அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு 10,000 பேரை தாண்டிட்டாங்க. அந்த 10,000 பேர் தாண்டும் போது நம்ம 2,000 பேர் உள்ள வரும்போது அந்த 10,000 பேர் பிரச்சனைகள் வரும். நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். நீங்கள் அங்கே சேர்ந்துக்கணும் வேணும் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் ஒரு 10,000 ஏதோ கட்டி அவங்க உறுப்பினர் ஐயா வித்துட்டு இருக்காங்க. அது பெரிய விஷயமே கிடையாது. பட் நமக்கு மருந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நாங்கள் ஒன்று பேசணும். அகில இந்திய சித்த வைத்திய சங்கத்திலேருந்து நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ. அந்த 25% எப்படி கொடுத்தாங்க? சாரோடைய கடலூர் மாவட்ட சித்த சங்க உறுப்பினர் அகில இந்திய சித்த உறுப்பினர் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த மாரி அவங்களை பதிவு பண்ணிக்கணும். அவங்க தரலாம் சொல்லவே இல்லை. என்னைக்குமே சார் வந்து இன்காம்ஸ் நிர்வாகிகள் தரமாட்டேன்னு சொல்லவே இல்லை. நமக்கு நம்ம தப்பான ஒரு அப்ரோச்சில் போகிறோம். நீ ஒரு இயக்கத்தில் இருக்கணும், அந்த இயக்கத்தை காமிச்சு கேட்டால் கொடுத்துட்றாங்க. இன்னைக்கு கொடுக்காமலாம் இல்லை. இன்னைக்கு சிதம்பரத்தில் கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்கத்திற்கும் அகில இந்திய சித்த வைத்திய சங்கத்திற்கும் 25% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க சார். நான் thanks சொல்கிறேன் சார். ரொம்ப கிளாப் பண்ணுங்க. எங்களோட சங்கத்தில் எல்லாருமே வாங்கிட்டு இருக்கோம். நீங்கள் அப்ரோச் பண்ணல, அதுக்கான ஏற்பாடை போய் பார்த்து கேட்கல. கேட்டால் செய்ய போறாரு. செய்யாம எங்களுக்கு கொடுங்க கொடுங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எவ்வளவு பெரிய எங்க உறுப்பினருக்கு வாங்கிட்டு வராங்க. எந்த ஒரு இதுவுமே விஸ்வா வந்து அவ்வளோ அப்ரோச் கொடுக்குறாரு. எங்க உறுப்பினர் தான் நான் கிட்டத்தட்ட 300 உறுப்பினர் நாங்கள் வாங்கிட்டு தான் இருக்கோம் 25%. நம்ம என்ன செய்யணும் போது அங்கீகாரம் வேணும். நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்? ஏதோ ஒரு இயக்கத்தில் இருக்கீங்களா? கிடையாது. ஒரு ஐடி கார்டு வச்சிருக்கீங்களா? கிடையாது. நான் வைத்தியம்னா எப்படி ஒத்துப்பாங்க? ஒத்துக்க மாட்டாங்க. நீ ஒரு சங்கத்தில் ஒரு ஐடி கார்டை காமிச்சு கேட்டால் தான் கொடுப்பாங்க. அதுக்கு தான் நம்ம பேசுவோம். ஒரு ஆல் இண்டியா கார்டு, ஆல் இண்டியா 112வது உறுப்பினர் அண்ணா கன்னியாகுமரி கருணாநிதி அவர் இருக்கா, சரி இந்த கார்டுக்கு கொடுக்கலாம், அப்படிதான் பண்ணுவாங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. இல்லை ஒரு நிமிஷம் சொல்றேன், நான் பேசுங்க. நாங்கள் எங்கள் மாவட்டம் வாங்கிட்டு இருக்கோம். எதுல எங்க நீங்க வைத்தியரா? இல்ல இல்ல, திரும்பி வைத்தியரா நீங்க? இல்ல ஐயா, நீங்க வைத்தியரா? கார்டு வச்சிருக்கீங்களா? எந்த மாவட்டத்தில் கார்டு காமிங்க? அதெல்லாம் சொல்லக்கூடாது சார். நீங்க கார்டு வச்சிருக்கணும், உங்க சங்கம் அங்கீகாரமா இருக்கணும். முதல்ல உங்க சங்கம் அங்கீகாரமா தான் கொடுப்பாங்க. அப்ரோச்சேஷன் ஒரு 50 வருஷம் சங்கமா இருந்தால் கொடுப்பாங்க. நீ 2 வருஷம் ஆரம்பிச்சுட்டு சார் நான் சொல்றதை நீங்க புரிஞ்சிக்கவே இல்லை. நீங்க அகில இந்திய சித்த சங்கம் ஆனால் தான் வாங்க முடியும், அதையும் சொல்லிடலாம். எல்லா சங்கத்தையும் வாங்க முடியாது. நாங்கள் அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்கோம், அப்படிதான் பண்ண முடியும். அது ஒரு நிமிஷம் உட்காருங்க, நான் மதியம் 3 மணிக்கு மேலே சொல்றேன். அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு 2 கார்டை வச்சுலாம் 4 வைத்தியர் வச்சு தெரியாத மருந்து கொடுத்துட்டு இப்போ அந்த பொண்ணை யூடியூப்ல பார்த்து செத்து போன கதைக்கு ஏதோ ஒரு கப்பம் கட்டுற கதை தான் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம பேச முடியாது. நமக்கு வந்திருக்காங்க, தேவையானதை கேட்கணும். நம்ம பதிவு என்பது வந்து ஆயுஷ்ல சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதை மீண்டும் கேட்குறோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க ஆயுஷ்ல? நீங்க தீர்மானம் போட்டு நிறைவேற்ற, அதாவது அஜெண்டா அங்கே பாஸ் ஆனாதான் எங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி பாஸ் பண்ணணும் அவங்க கவர்மெண்ட்ல, அப்பதான் உங்களுக்கு வேலை நடக்கும். எதுவுமே தெரியாத பதினால எதுவும் தர மாட்டாங்க. கதை நீங்க தான் எழுதி கொடுத்துருந்த முன்னோர்கள் நம்ம தான் பேசுறாங்க. அது உள்ளார போனால் பெரிய பிலாசபி போயிட்டு என்னமே தெரியாம பேசிட்டு கிடக்குறோம். அதெல்லாம் விடுங்க. வைத்தியம் சிறப்பாக செய்யுங்க, ஒன்றோட ஒன்றா இருங்க. படிக்கிறீங்களா 4 வைத்தியரை போட்டு செய்றீங்களா சிறப்பாக செய்யுங்க. இந்த யூடியூப்ல பேசுறது, வெட்டு வெட்டியாக போடுறது, இதெல்லாம் வந்து அந்த கதையை நிறுத்தி போனாதான் நல்லாயிருக்கும். ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் பேசி யாரோ ஒருத்தர் சாப்பிட்டு சேர்த்தா நம்ம தான் பொறுப்பு. அதெல்லாம் விடுங்க. அந்த இதெல்லாம் 4 பேர் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் 100 கேஸ் பார்க்குறாங்க, யாருக்கா தெரியுமா? இப்போ சரவண ஞானவேல் சார் நான் போய் பார்க்கும்போது அவர்கிட்ட இவ்வளோ விஷயம் எனக்கு எப்படி தெரியும்? அந்த மாதிரி இருக்கு. அதனால உங்களுடைய உரிமையையும் உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் பலப்படுத்திக்கணும்னா முதல்ல உங்களை உணரணும். நம்ம என்ன செய்கிறோம், நம்ம எப்படி போனால் அது வரலாம் அப்படி உணர்ந்தாதான். நான் வந்து வாழத்தை கட்டுவேன், சூதத்தை முறிப்பேன், தங்கத்தை ரசமாக்க நான் போனோம்னா ஒன்றும் நடக்காது. இன்றைய காலம் மாறி போச்சு. அதனால எந்த விதத்தில் வரணுமோ அந்த விதத்தில் வந்துருக்கோம். நிறையா இப்போ ஏமாறுறீங்க. சான்று சான்று என்ற சான்று தேவையில்லை. அத்தனை சான்றுகள் மூட்டை கட்டி வைத்து உங்களுடைய உரிமைன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு பாதுகாக்கப்படும். அது எப்படின்னு நான் ஒரு 3:30 மணிக்கு மேலே சொல்கிறேன். இல்லை அடுத்த இதில் வந்தால் நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஒன்றுமே தெரியாமல் நம்ம ஒரு இதை வந்து ஒரு தவறான முறைக்கு போகக்கூடாது. நிறைய இடத்துல இருக்கு, ஒரு அசோசியேஷன் இருக்குது, ஒரு செக்ரட்டேஷன்ஸ் இருக்குது, ஒரு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி இன்காம்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வைக்கலாம், அவங்க டிஸ்கஸ் பண்ணணும். கண்ணோட சார் கிடையாது, இது 10 டைரக்டர் ஒப்புதல் கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால முதல் முதலே வந்த உடனே அடிச்சு நவுத்துறோம்னு வச்சுக்கலாம், அடுத்ததுல சார் பார்ப்பாரு, ஐயோ நீங்க வேணவே வேணாம்ப்பா அப்படின்னாங்க. அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஏன்னா சார் பாரம்பரிய குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். எல்லாமே நம்ம பாரம்பரிய குடும்பத்துலேருந்து தான். ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சிறப்பான மாநாடு நடந்துகிட்டு இருந்துச்சு. இதை முடிச்சுட்டு இடைவேளை, உணவு இடைவேளை நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லாருக்கும் உணவு இருக்குது. உணவு அருந்திவிட்டு நம்ம அற்புதமான முறையில் அடுத்த தொகுப்பு என்னன்னு கேட்டோம்னா நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு அவங்களுடைய கருத்துக்களை கேட்கப்பட போகிறது. அந்த கருத்துக்கள் என்னென்னு சொல்லுங்க. உங்களுக்கு தேவையான கருத்துக்களை கண்ணாமண்ணான்னு பேசாதீங்க. ஒரு 10 நிமிடம் பேச நல்லா இதாக பேசுங்க. ஏன்னா ஆயுஷ் டிவி ஓடுது, அந்த ஆயுஷ் டிவி நல்ல பேர் பார்ப்பாங்க. இது என்ன அது மாநாடு போட்டுக்கிட்டாங்க, டிஃப்ரெண்ட்டாக பேசுறாங்க. நம்ம மாநாடு கிடையாது. ஏன்னா ஆயுஷ் கட் பண்ணி தான் போடணும் நாளைக்கு. அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, டீசெண்டாக பேசுங்க. அதான் ஒரு நல்ல நாசுக்காக இருக்கும். என்ன தேவையோ அதை பேசுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்து கேட்டுறீங்க. மேடை இருப்பதை விட கீழே உட்காந்து கேட்பது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும். நான் பல்வேறு மாநாட்டில் பார்த்துருக்கேன். ஏன்னா இவ்வளோ நேரம் கேட்டிருக்கீங்க. எல்லாரும் மதிய உரை நம்ம வந்து உணவு அருந்திவிட்டு ஒரு சுவை விருந்தை முடித்து விட்டு நம்ம ஆரம்பிப்போம். இவ்வளோ நேரம் உங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். இன்னைக்கு வந்து இவ்வளோ இந்த மேடை வந்து அலங்கரிச்சிருக்குன்னு பார்க்கும்போது எல்லாம் மருத்துவர்களுடைய ஜாமான்களாக இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்ணன் சார், செந்தில்வேல் சார் மற்றும் பாஸ்கர் சார், அப்புறம் இன்காப்லாம் மருத்துவர் வந்திருக்காங்க, சோளமலை, இவ்வளோ பேர் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். அந்த விஷயத்தில் நமக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பிள்ளை சார் வந்திருக்காங்க, மிஷன் எல்லாம் சாரை ஒரு ஃபோன் போட்டு கூட பிடிக்க முடியாது சொன்னாங்க சார். அவங்கெல்லாம் வந்து நம்ம சிறப்பித்த நன்றி. அடுத்தபடியாக நம்மளுடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அசோத்தாமன் வந்து ஒரு 2 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பிடித்து அவருடைய நம்மளுடைய விண்ணப்பங்களை வைக்கலாம், மாநாடு பற்றி பேசலாம். அது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு செயல்பட கண்ணாப்புறான்னு இது பேசுகிறத விட்டுட்டு சிறப்பாக பேசுங்க, சிந்திச்சு பேசுங்க. அதாவது உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு செயல்படுத்த முடியும். எது வேணாலும் பேசணும்னா ஒன்றும் இல்லாமல் போகிற கதை தான். ரொம்ப மகிழ்ச்சி. இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான உரையை கேட்டுவிட்டு இந்த அண்ணன் இணை ஒப்பனைகளை எதை சொல்ல வராங்க, அதை கேட்டு நம்மளுடைய உணவு முறையை முடிப்போம்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்முடைய இந்திய தேசிய சித்த மருத்துவமனையினுடைய டைரக்டர் வந்து ஒரு அற்புதமான கருத்தை வந்து உங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன செய்முறை பயிற்சி மருந்துகள் செய்கிறீங்களோ, ஆயுஷ் டிவி மூலமா உங்களை நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கீகாரம் பண்ணலாம். அது ஒரு பெரிய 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 விஷயம் தானே. அது பெரிய ஒரு விஷயமா நினைக்கிறீங்களா இல்லைங்களா சார்? அதுக்கு ஒரு நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுத்து உங்களை நீங்க அங்கீகாரம் பண்ணுங்க சார். அவர் தான் கொடுத்துருக்கிறாருல்ல. நீங்க எங்க இருக்கிறீங்க, நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன செய்முறை பண்ண போறீங்க, அடுத்தடுத்த நிலைக்கு உங்களை உயர்த்துவதற்கு இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் தயாராக இருக்கிறாங்க. அதனால யாரும் இங்க வந்து நாங்க எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய தனிநபர்களாக இருந்தாலும் சரி அல்லது அமைப்பாக இருந்தாலும் சரி, சங்கத்தோடு நீங்கள் பதிவு பெற்று ஆண்டுதோறும் நீங்க ரெனியூல் பண்ணாதான் நீங்க மருத்துவம் பார்ப்பதாக அர்த்தம். நீங்க எந்த சங்கத்திலையும் பதிவு பண்ணாம நீங்க தனி மனிதராக இருந்து மருத்துவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு என்பதை நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் மனசில் வச்சுக்கணும். காரணம் என்னன்னா, நாம் சிறந்த மருத்துவர், நமக்கு எல்லாம் தெரியும், நாம் நிறைய விஷயங்களை பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்தோடு நாம் இருக்கிறோம். பட் ஆயுஷ் டிவி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களை அங்கீகாரம் பண்ணுவதற்காக இந்திய தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் செந்தில்வேல் அவர்கள் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதனால் தனிநபராக இருக்கக்கூடிய அனைவருமே பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எந்தெந்த மாவட்டத்தில் நீங்கள் இருந்தாங்கனாலும் அந்த சங்கத்தோடு இணையுங்க. அந்தந்த சங்கங்கள் வந்து அகில இந்திய சித்த மருத்துவ சங்கங்களோடு இணைங்க. நாம் அனைவரும் ஒன்று திரண்டால் நமக்கான கோரிக்கையை எளிதில் வென்றிடலாம். மதிய நிகழ்வு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சித்த மருத்துவ சங்கத்தினுடைய பாதுகாவலர் அஸ்வத்தமன் அவர்கள் வராங்க. அவர் ரொம்ப அற்புதமான நெகிழ்ச்சியான சிறப்புரையான பேச்சு பேசக்கூடியவங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மத்திய அரசாங்கத்தின் மூலமாக பெற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஆயுஷ் நிறுவனத்தினுடைய இன்னொரு பரிணாமம் மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கு. அதற்கான வாய்ப்பும் இந்த அமைப்பு மூலமாக உங்கள் அனைவருக்கும் ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்குது என்பதை நினைவில் வைத்து அனைவரும் இந்த ஒரு மணி நேரத்தில் உணவருந்திட்டு 2:30 மணிக்கு சரியாக.